Hey guys, நம்ம bigg bossல அடுத்த மணி டாஸ்க் ஸ்டார்ட் ஆயாச்சு அப்படின்றது. ஸோ ஆமாங்க, முத்து வந்து ஆல்ரெடி ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்துட்டாரு. ஆனா அது வந்து ஒரு தேர்ட்டி மீட்டர்ஸ்குள்ள நடந்த ஒரு விஷயங்கள் தான், கரெக்டா? ஸோ அதுக்கே வந்து டுவெல் செகண்ட்ஸ்குள்ள உள்ள வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்கள். ஆனா அதை ரெக்கார்ட் தான் பண்ணாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ இந்த ஒரு இது என்ன அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்கான டைமிங் என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டென் மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் கொடுத்த மாதிரி கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ள முடிக்கணும் அப்படின்றது. இது என்ன அப்படின்னா இப்ப ஸ்ட்ரைட்டா போனா கூட எதுவும் தெரியாது. ஆல்ரெடி ஒரு எல் கட்டு, அதுக்கப்புறம் ஒரு கட்டு அப்படிங்கும் போது கொஞ்சம் திணறும், யாருக்கா இருந்தாலும் டைம் கொஞ்சம் இதுவாகும் இல்லையா? சோ இப்போ இந்த ரிஸ்க் எடுத்திருக்கிறது யாரு அப்படின்னா ரயான். கண்டிப்பா ரயான் இதை எடுப்பாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா முத்து ஆல்ரெடி ஒரு விஷயங்கள் பீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போது இவர் முத்துக்கு ஈக்குவலா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வராரு. நான் வந்து டவுன் கிடையாது அப்படின்றத ப்ரூவ் பண்றாரு. அப்படி இருக்கும்போது ரயான் வந்து அதை பீட் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கிளியர் கட்டா இருக்கிறதுனால அவர் அந்த மைண்ட் செட்டை வந்துட்டாருன்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஆனந்தி இதை அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் அப்படின்றது கடக்கிறதுன்றது ஈஸி இல்ல. சோ நீங்க அந்த டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ள முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லையும் அவர் நான் பண்றேன் அப்படின்னு முன்னாடி வாராரு. கேட் ஓப்பன் ஆகுது. போய் வளைஞ்சு நெளிஞ்சு போய் அதை எடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது இங்க டோர் வந்து க்ளோஸ் ஆகுறத நம்மளால பார்க்க முடியுது. அவர் முத்துக்கே ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தா என்னன்னா ஓடி வந்து உள்ள விழுந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லினார். அந்த க்ளோஸ் ஆகுற டைமிங் வந்தாலும். சோ அங்க டே டோர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆயிட்டு வருது. அவர் வேகமா வந்துகிட்டு இருக்காரு அப்படின்றது. பட் ரிசல்ட் என்ன அப்படின்னா ரயான் வந்து அந்த டூ லேக்ஸ வாங்கிட்டாரு அப்படின்ற ரிசல்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. உண்மையாவே bigg boss வீட்டுல பல அதிரடி சாகசங்களோ இல்ல ஒரு சம்பவங்களோ நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் நம்மளால பார்க்க, ரெக்கார்டிங் தான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. உண்மையாவே முத்துவா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும், இது வந்து யாருக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகுது அப்படின்னா கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகுதுன்ற மாதிரி நான் பாக்குறேன். பவியோ ஜாக்கோ சவுண்டோ. ஏன்னா இப்ப ஜாக் வந்து நேத்துல இருந்து என்னால அவ்வளவு தூரம் ஓட முடியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்ப பக்கத்துல நான் கூட ஒரு ட்ரை இருக்கும். இப்ப இவங்களால பிசிக்கல் கேம் அந்த அளவுக்கு விளையாட முடியாதுன்றத அவங்களே யோசிக்கும் போது, இல்லைன்னா இப்ப இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க, என்னைய நம்புற மக்களுக்காக நான் ஏதாவது செய்யணும்ல, ஒருவேளை இந்த டாஸ்க் பண்ணலன்னா அவங்கள என்ன டவுனா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க. சோ இது கேர்ள்ஸுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்த ஒரு டாஸ்கா தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். இதை வின் பண்ணோம்னா வேணா முத்து ரயான் இவங்க வேணா யாராவது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த மணியை இன்க்ரீஸ் பண்ண விட்டுட்டு யாராவது ஒருத்தர் அந்த பாக்ஸை எடுத்துட்டு அப்படியே போற மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன் வந்தா மட்டும் தான் அதுக்குள்ள இறங்க முடியும்ன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஸோ பாப்போம் நம்மளோட கண்டஸ்டன்ஸ் இன்னும் என்ன பல சாகசங்கள் சர்க்காசங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றது. ஆஹ் இது ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேல நடந்த மாதிரி நமக்கு காமிச்சிருக்காங்க. லைவ்ல இப்போ வரைக்கும் எல்லாம் ஜாலியா ஒண்ணு மணி பாட்டு பாடி விளையாண்டுட்டு தான் கிடக்கிறத பார்க்க முடியுது. ஸோ எது ரிசல்ட் தெரிஞ்சாலும் அந்த டாஸ்க்ல அவங்க எப்படி ஆடுறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு எல்லா இதுலயுமே நமக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த டாஸ்கையும் நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது. ரயான் ரெண்டு லட்சம் எடுத்துட்டாருன்றத தாண்டி அந்த எந்த டைமிங்குள்ள உள்ள வந்தாரு, அது எப்படி நடந்ததுன்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றத நான் வந்து ஃபீல் பண்றேன்றது. சோ ரயான் வந்து ரெண்டு லட்சம் அடிச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருங்க.